Welcome to Reka vlogs. நம்ம பால்கனிலையும் ஒரு செடி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாகவே எனக்கும் ஒரு ஆசை. எல்லாருக்குமே ஒரு சின்ன சின்ன ஆசை இருக்கும். எனக்கும் இந்த சின்ன ஆசை ரொம்ப நாளாகவே இருக்குது. அதுக்காக ஊருக்கு போயிருந்தப்போ அத்தைக்கிட்ட பார்த்திங்கன்னா இந்த குப்பை மண், செம்மண், புழுதி மணல் எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு கவரில் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். ஆனால் என்ன செடி வைக்கிறது அப்படின்னு சார் ரொம்பவே யோசனையாக இருந்துச்சு. ராம்கிட்ட கேட்டப்ப வேறு செடிங்கள்லாம் வச்சோம்னா வந்து சீக்கிரம் வந்து நம்ம ஊருக்கு அடிக்கடி போகிறப்ப தண்ணி விடலைன்னா ஒரு ஒரு வாரத்துலேயே வந்து வதங்கின மாதிரி ஆயிரும். அதனால் சோற்று கத்தாழை செடி வைப்போம். அதுதான் வந்து வே நம்ம ஒரு வாரம் ஊருக்கு போனாலுமே அது தாங்கும் தண்ணி விடலைனாலுமே. அதனால் அந்த செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் தான் எனக்கும் யோசனை வந்துச்சு, சோற்று கத்தாழை செடி வச்சோன்னா நம்ம வீட்டுக்கு திருஷ்டியுமே அதிகம் படாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த செடியை சூ சூஸ் பண்ணி வச்சேன். என்னோடய பால்கனி பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது தான். அதிகபட்சம் ஒன்று ரெண்டு செடி தான் வைக்க முடியும். ஃபஸ்ட்டு நான் இந்த செடி தான் வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அந்த இடம் வந்து முன்னாடி ரொம்ப வெறுமையாக இருந்துச்சு. இந்த செடியை வச்சோடனே பார்க்கவே ரொம்பவே அழகாக சூப்பராக இருந்துச்சு. அடுத்து ஏதோ ஒரு செடி வைக்கலாம், என்னன்னு பார்க்கலாம். Thank you.